மக்களே வணக்கம், welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. இன்றைக்கான வீடியோவில் ரோஜா செடிகள் பராமரிப்பு பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த செடி பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த ஆரஞ்சு கலரில் ரோஜா பூக்கள் கொடுக்கும் இல்லையா, அடுத்தடுத்து பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருந்த ஒரு செடி. ஸோ இப்போ திடீர்னு கொஞ்ச நாளாக பார்த்துட்டிங்கன்னா அப்படியே அப்படியே நிற்கிது. இந்த குச்சி மட்டும்தான் நிற்கிது, பெருசாக இலைகள் கூட கிடையாது, பெருசாக பூக்களும் இல்லை. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போது இந்த இது வந்துட்டு ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கு. ஸோ இந்த பேக்கில் வந்துட்டு ஒரு செடி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் இடம் வந்துட்டு ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றுவோம், அந்த செடி நல்லா அடர்த்தியாக இருக்கிறதுக்காக ஒரு செடியில் ஒரு பேகுக்கு ஒரு செடி அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இப்படி நம்ம வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் நாள்லேயே வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த களை செடிகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இதில் ஃபுல்லாமே பார்த்துட்டிங்கன்னா கரிசலாங்கண்ணி தான். இதில் வந்து நம்ம ஜுக்கினியும் போட்டிருந்தோம், அது எல்லாமே வந்து பட்டு போயிருச்சு. ஆனால் இந்த கரிசலாங்கண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்துட்டு அந்த கீரை செடிகளாக வளரும். இதுலேயே வந்துட்டு என்கிட்ட இன்னொரு பேக்லேயும் பார்த்துட்டிங்கன்னா கீரை, கரிசலாங்கண்ணி எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு செடி தானே அப்படின்னு சொல்லி விட்டுறோம் இல்லையா, அது என்ன ஆயிடுது அப்படின்னா ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி இந்த செடிக்கு, அதாவது இந்த ரோஜா செடிக்கு தேவையான வெயில் கிடைக்கிறது கிடையாது. நம்ம உரங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த உரங்களும் பெருசாக கிடைக்கிறது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி கிடக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு பத்து செடி பதினஞ்சு செடி வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது, இப்போ ஒரு ரோஜா செடி அப்படிங்கும்போது இந்த பூ இந்த செடி வந்து ஏன் பூக்கல அப்படின்னு நம்மளால் கவனிச்சுட்டே இருக்க முடியும். இதுவே ஒரு பத்து ரோஜா செடி வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக கவனிக்க முடியாது. ஏதாவது டைமில் நம்ம வெளியூர் போகிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒன்று ஒரு ரீசனால் நம்மளால் மேலே வர முடியாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் இதெல்லாம் என்ன ஆயிடுது அப்படின்னா ரொம்ப நல்லாவே நல்லா தளதளன்னு வளர்ந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரோஜா செடியே மறைச்சிருது. ஸோ இந்த மாதிரி தான் நானும் கவனிக்காமல் விட்டது. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. பக்கத்துலேயே வந்துட்டு இந்த இழந்த இழந்த இல்லை அந்த கருண்டை செடி இருக்கு இல்லையா, அந்த பேக்கரி செடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட செடி வச்சுருக்கோம். ஸோ அது வந்துட்டு பெரிய மரம் மாதிரி இருக்கனால ஓரளவுக்கு வெயில் இருக்கும் இந்த செடி மேலே. இப்போ இது பக்கத்துலேயே இது ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிறனால என்ன ஆயிடுது அப்படின்னா உள்ள செடி இருக்கிறதே தெரியறதில்ல நமக்கு. ஸோ ரோஜா செடியை பொறுத்தளவில் இதுக்கு வந்துட்டு ஒரு ஆறு மணி நேரம் வெயில் வந்து கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா தான் அது வந்துட்டு நிறைய இலைகள் வச்சு தளிர்கள் பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதாவது வெயில் படுறது முக்கியம் கிடையாது. இந்த குச்சி இந்த செடியோட வேர் பகுதியில் இந்த கு செடிகள் மேலே வந்துட்டு நமக்கு வந்து வெயில் படணும். அப்போ தான் வந்து உள்ளே வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் நடந்து உங்களுக்கு வந்து இலைகள்லாம் வளரும், நிறைய பூக்கள் பூக்கும். நம்ம சும்மா வெறுமனே உரம் மட்டும் கொடுத்துட்டு பூக்கள் பூக்கலை அப்படின்னா பூக்கள் பூக்காது. அதுக்கு தேவையான வெயில் வந்து ரொம்ப அவசியம். ஸோ உரங்கள் வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இதுக்கு வந்துட்டு வெயிலும் முக்கியம்.
ஸோ நம்ம நிறைய பேர் வந்துட்டு ரோஜா செடி வந்து ஏதோ ஒரு செடி வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். நம்ம கவனிக்காமல் விட்டுருப்போம், எங்கேயாவது வெளியூர் போயிருப்போம், நம்ம வேலையாக நம்ம வந்துட்டு மாடி தோட்டத்துக்கே போயிருக்க மாட்டோம். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரியான செடிகள் வந்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி அந்த செடி இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு மாற்றிரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான செடிகள் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அப்பப்போ கையோடு நம்ம பிடுங்கி எடுத்துட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த செடியை காப்பாற்ற முடியும். ஸோ இந்த மண் உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஸோ எந்த அளவுக்கு லூஸாக எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ நல்ல மண், நல்ல தரமான மண்ணாக இருக்கும்போது இந்த மாதிரியான களை செடிகள் வர்றது ரொம்ப காமன். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை அப்பப்போ வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நம்ம வச்சிருக்கக்கூடிய ரோஜா செடியை வந்து காப்பாற்றிடலாம். ஸோ இது வந்துட்டு நாட்டு பன்னீர் ரோஸ், நாட்டு ரோஸ் சொல்லுவோம்ல, பன்னீர் ரோஸ் இது. ஸோ இதுலேயும் அதே பிரச்சனை தான். ஆனால் இது வந்து மண் கொஞ்சம் இறுக்கமாக தான் இருக்கும். ஸோ இதுலேயுமே இந்த பிரச்சனை இருக்குது.